ங்க. என்னங்க?
வரேன்.
என்னமோ வேணும்னு கேட்டீங்களே! என்னென்ன வேணும்னு கேட்டீங்க நாளைக்கு?
நாளைக்கு இடியாப்பமும் இது மட்டன் கீமா இருக்குல்ல, அது வாங்கி கொடுங்க.
ம். ம். அப்புறம் வேற?
வேற வந்து மட்டன் ஃப்ரை, மட்டன் வந்து அந்த என்ன சொல்லுவாங்களேங்க, தொக்கு கறி, தவா கறி, அது வாங்கி கொடுங்க.
ஆ. ஆ.
அப்புறமேட்டு மட்டன் லெக் இருந்தா வாங்கி கொடுங்க.
இதெல்லாம் வேணுமா?
ஆமா.
இங்க பாருங்க, என் பசங்களுக்கு எதுனா வேணும்னா நான் வாங்கி குடுப்பேன். ஓகேவா? அந்த பசங்களுக்கு வந்து நான் அப்பா. உங்களுக்கு அப்பாவா நானு?
என் புருஷன் என் புருஷன் தாலி கட்டின புருஷன், அதனால உங்ககிட்ட தான் கேட்க முடியும்.
உங்க அப்பா கிட்ட போய் நீங்க கேளுங்க. ஏங்க ரீசன் மாத்தியாச்சுங்க இப்பத்துலருந்து.
உம் மாத்துவ நீ.
புரிஞ்சுதா? அப்பாங்க மட்டும் தான் தன்னுடைய குழந்தைங்களுக்கு வாங்கி தரணும். உங்க அப்பா கிட்ட நீங்க கேளுங்க. உங்களுக்கு அப்பா இருக்காருல்ல?
எனக்கு எங்க அப்பா இருக்காரு, நீ எதுக்கு இருக்கிற?
ஆ.
கட்டின்னு வந்து உனக்கு வேலை செய்யறதுக்கு இருக்கிறா நானு வேலைக்காரி மாரி.
அப்போ உங்களுக்கு வாங்கி குடுக்கறதுக்கு நான் இருக்கிறேனா?
ஆமா,
ஆமா. அப்ப வேலை செய்றதுக்கு நீங்களா இருக்கிறீங்க.
நீ தப்பா பேசக்கூடாது, எனக்கு அது பிடிக்காது, புரிஞ்சுதா?
ம்.
நீ தான் எனக்கு எல்லாமே செய்யணும். இருபத்தி ஒரு வயசு வரைக்கும் தான் எங்க அப்பாவோட கடமை.
ம்.
இதுக்கு அப்புறமேட்டு உன்னோட கடமை. நான் இங்க இருக்கிறதுல இருந்து நான் லாஸ்டா அதாவது அதை நான் சொல்ல மாட்டேன், அது வரைக்கும் உன்னோட கடமை.
ஏங்க, என்னாங்க?
என்ன
உட்டா ரொம்ப வாக்குவாதம்லாம் பண்றீங்க.
வாக்குவாதம் இல்லைங்க,
ஆ பெண்களுக்கு என்னங்க இந்த அளவுக்கு இது வந்துச்சு? இந்த இப்ப ஆண்களுக்குன்னு ஒரு நீதி, நேர்மை எதுவுமே கிடையாதா?
ரியாலிட்டிங்க.
இந்த அநியாயத்தலாம் தட்டி கேட்க ஒருத்தன் வரணும்.
வருவாங்க. நியாய நீதி எதுவோ அது பக்கமே எல்லாம் இருப்பாங்க. இதுதான் நியாயம் நீதி எல்லாமே. ஒரு பொண்ணுக்கு புருஷன் வீடு தான் எல்லாமே. ம- மத்ததுக்கெல்லாம் சொல்றாங்களே, ஒரு பொண்ணுக்கு புருஷன் வீடு தான் அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் எதுக்கு சொல்றாங்க? எல்லாமே அதுக்கப்புறம்.
ஏங்க, நீங்க வந்து வீட்டு வேல செய்றதுதாங்க உங்க கடம. உங்களுக்கு ஏதோ நாங்க அப்பப்ப வாங்கி தர்றோமா, அவ்வளோதான். இந்த குடும்பம் வந்து உங்களுடைய குடும்பம். நீங்க தான் வந்து பராமரிக்கணும். அத விட்டுட்டு, இந்த மாடு பில்ல எனி டைமும் கடிச்சிக்கிட்டே துண்ணுக்கிட்டே இருக்குமே, அந்த மாரி நீங்க போட்டு அரைப்பீங்க கிரைண்டர் மாரி.
ஓ,
வரும்போது இப்படி ஒல்லி குச்சி மாரி வர்றது. அதுக்கப்புறம் பார்த்தா இப்படி போண்டா கோழி மாரி ஆயிடுது.
நீ இவ்வளவு பேசுறல, நாளைல இருந்து உனக்கு சாப்பாடு, உன் சட்டை, துணிமணி எல்லாம் துவச்சு போறது யாருன்னு பாக்கலாம்.
ஆ.
இந்த அளவுக்கு பேசிட்டல, நாளைல இருந்து உன் கதை இருக்குது இருக்குது பாரு.
ஏங்க, இந்த சத்யராஜ் ஒரு படத்துல வந்து வடிவேலுக்கு கணக்கு சொல்லுவாரு. அந்த மாரி நீங்க வீட்டு வேல செய்யறதுக்கும், உங்களுக்கு துணி வாங்கி குடுக்குறதுக்கு, உங்களுக்கு இந்த முடி வெட்டுற காசு, அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து சாப்பாட்டுக்கு நீங்க ந இது பண்றது, படத்துக்கு கூட்டு போறது, பீச்சுக்கு கூட்டு போறது, இதெல்லாம் கணக்கு போட்டேன்னு வச்சுக்கங்களேன், கூட்டி கழிச்சு நீங்க தாங்க எனக்கு மீதி காசு குடுக்குற மாரி வரும்.
ஓகே, அதே மாதிரிதான் இந்த வீட்டு வேலை செய்யறேன் தெரியுமா?
ஓகேவா?
ஒரு மாசத்துக்கு நாலாயிரம் ரூபான்னு போட்டாலும் கூட்டி கழிச்சு பார்த்தா வச்சுக்கோ, நீ வாங்கி கொடுக்குற காசை விட டபுள் மடங்கா வரும்.
ஏங்க வெரி வெரி பேடுங்க நீங்க.
ஹம்.
உங்க அப்பாகிட்ட வாங்கிக்கங்க கறி.
ஆ, ஆ.